G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஜிகே ஸ்பிரிச்சுவல்ஸ் பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப உன்னதமான மாதமா இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. தொழில் இடத்துல உங்களுக்கு சிறப்புகள் கூடும். நீங்களும் ரொம்ப பரபரப்பாக வேலை பார்ப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் வேகம் அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாயோட புதனும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து ஒன்றா சேர்றதுனால தொழில் வேகம் அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் வேலையில் உள்ள சூட்சமமும் அதிகரிக்கும். மிகுந்த கவனத்தோட வேலை பார்ப்பீங்க. பலரது பாராட்டுகளை வாங்குவீங்கன்னு சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களை வேலை செய்கிறவங்க சிறப்பான நிலையை அடைவாங்கன்னு சொல்லலாம். குருவோட பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு விழுறதுனால நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அது வந்து மற்றவங்களுடைய பாராட்டை வாங்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மேன்மையான நிலையை இந்த மாதம் அடைவாங்கன்னே சொல்லலாம். பரபரப்பாக வேலை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் பிரமாதமாக இருக்கும். விரயத்துக்குரிய குரு ஆறில் மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் நல்லா இருக்கும், விரயம் குறைவாக இருக்கும். இந்த மாதத்துடைய முற்பகுதி மட்டும் இல்லாமல் அக்டோபர் எட்டு வரைக்கும் இதே நிலைதான். அக்டோபர் எட்டுக்கு மேலே இந்த மாதத்துடைய முற்பகுதி மட்டும் இல்லாமல் அக்டோபர் எட்டு வரைக்கும் குரு வந்து மிதுனத்திலே இருந்து உங்களுடைய விரயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஆனால் அக்டோபர் எட்டுக்கு மேலே விரயாதிபதியான குரு கேந்திரம் பெற்று கூடுறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படும். லாப கணக்கில் நீங்கள் கவனத்தை எடுத்துக்கணும் அந்த நேரம். இல்லைன்னா லாபத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கட்டுமான தொழில்கள், எரிபொருள் சார்ந்த துறைகள், ஹோட்டல்ஸு, ஆர்கிடெக்ட் வேலை செய்கிறவங்க, இது சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் ஈடுபடுறவங்களுக்கு பிரமாதமான வருமானங்கள் ஏற்படும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்க அல்லது ஐடி சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டில் இருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, ஆடிட்டர் தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே மிகுந்த யோகமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் தோன்றலாம். ஒரு சிலருக்கு சுப செலவாகவும் அது வந்து சேரலாம். குடும்பத்தில் மனமகிழ்ச்சிக்கு குறைவே கிடையாது. ஆனால் குடும்பத்தில் ஏற்படுற தேவையற்ற செலவுகளை குறைத்தால் இன்னும் நிம்மதி காண முடியும். கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து மன ஒற்றுமையோட திகழ்வதனால குடும்பத்துல கூச்சல் குழப்பங்கள் எதுவும் ஏற்படாது. குழந்தைங்களுடைய நலனில் கவனம் வேணும். அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்க தான் வேணும். அதே சமயம் பிள்ளைகள் உங்களுக்கு பெருமையை வாங்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குவாங்கன்னு சொல்லியாகணும். அக்டோபர் பத்துக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வர உறவினர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சில கொண்டாட்டங்களுக்கு நீங்களே மனத அளவில் ரெடி ஆகிடுங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அறுபடை முருகன்.